தமிழ் சினிமாவில் ஷங்கருக்கு பிறகு பிரம்மாண்டம், சோசியல் மெசேஜ் என ரெண்டையும் பேலன்ஸ் செஞ்சு ஒரு கமர்ஷியல் பேக்கேஜாக படத்தை கொடுக்கறதுல வல்லவர் KV Anand. இவர் vijay sethupathi, டி ராஜேந்தர், madona, vikranth என நட்சத்திர பட்டாளங்களுடன் களமிறங்கி கோ படத்தை மாதிரியே மற்றொரு அரசியல் மற்றும் மீடியா களத்துடன் வெளிவந்துள்ள படம் தான் kavan. இந்த kavan படம் அனைவரையும் கவர்ந்ததா என பார்ப்போம். இந்த படத்தோட கதை என்னன்னா, விஜய் சேதுபதியும் மடோனாவும் ஒரு ஃபேமஸான டிவி சேனல்ல வேலை செய்யறாங்க. அந்த டிவியோட TRP number 1 இடத்துக்கு கொண்டு வரணும்னு கங்கணம் கட்டி வேலை செய்யறாங்க இவங்க ரெண்டு பேருமே. vijay sethupathi கற்பூரம் போல எந்த வேலையா இருந்தாலும் உடனே செஞ்சு அசத்திடுறாரு. அந்த சேனல்ல பிரபல கட்சி தலைவர் ஒருவரை எப்பவுமே கேலி கிண்டல் செஞ்சு வெளியிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல அந்த டிவியோடு ஒரு டீல் வச்சுக்கிறாரு அவரு. அதிலிருந்து அவர் மேல கலங்கப்படுத்தப்பட்ட தவறு எல்லாத்தையும் மீடியாவே நியாயமாக்குது. இதன் பின்னணியில நல்ல நோக்கத்திற்காக போராடும் vikranth அவரோட காதலி பாதிக்கப்பட மீடியாவால நல்லது செய்ய முடியும்னு vijay sethupathi டிஆரோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஆடும் ருத்ர தாண்டவன் தான் படத்தோட மீதி கதை. விஜய் சேதுபதிக்கு ஹேட்டர்ஸ்னு யாருமே கிடையாது. அவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் பிடிச்சிடும். அவருக்கும் மடோனாவுக்கும் காதல் மோதல்னு நிறைய வரும். அப்புறம் மறுபடியும் அவர் மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக செய்யும் சேட்டை சான்ஸே இல்லை. பிறகு மீடியாவிற்குன்னு ஒரு தர்மம் இருக்குன்னு நல்ல செய்திகளை கூட சென்சேஷனலாக காட்ட முடியும்னு அதுக்காக அவர் எடுக்கும் முயற்சி இந்த படத்துல அனைத்து ஜெண்டர் ஆடியன்ஸையும் அள்ளி விடுறாரு vijay sethupathi. ஆனா டிஆர் தான் ரியல் லைஃப் எப்படியோ அதே மாதிரி படத்துலயும் பட்டைய கலப்புறாரு. பாண்டியராஜன், மடோனா, ஜெகன், போஸ் வெங்கட், அயன் படத்துல வர வில்லன் இப்படி எல்லாருமே நிறைவான நடிப்பை கொடுத்திருக்காங்க. விக்ராந்திற்கு இந்த படம் கண்டிப்பா ஒரு திருப்பு முனையா அமையும். அது மட்டும் இல்லாம அவருக்கு காதலியா வருபவரும் தமிழ் சினிமாவிற்கு ஒரு நல்ல வரவேற்புன்னு தான் சொல்லணும். ஒரு சில மீடியாக்கள்ல, குறிப்பா டிவி மீடியாக்கள்ல சேனலுக்கு பரபரப்பு குறையவே கூடாதுங்கிறதுக்காக செய்யும் பித்தலாட்டங்களை வெளிப்படையா காட்டினதுக்காகவே KV ஆனந்தை மனம் திறந்து பாராட்டலாம். அங்கேயும் அழகான பொண்ணை மட்டுமே கடைசி ரவுண்ட் வரைக்கும் வர வைக்கிறது, திறமையான பொண்ணுங்களை எலிமினேட் செஞ்சிருது, இப்படி பல இடத்துல நச்சான கருத்தை ஆழப்படுத்தியிருப்பார் டைரக்டர். இப்படத்தோட எடிட்டிங் ஆண்டனிக்கு ஒரு தனி பொக்கேவே கொடுக்கலாம். பிறகு சினிமோட்டோகிராஃபர் பிரமாதம், music hip hop thamizha Aadhi, Harish, KV Anand கூட்டணி அளவிற்கு இல்லைனாலும் முடிந்த அளவுக்கு நல்ல இசையை கொடுத்திருப்பாரு. ஆனா ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாதுங்கிறத மாதிரியே ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. அது நல்லாவே இருந்தாலும் லைட்டா கண்ணை கட்டுது கேவி சார். நல்ல வேளை இந்த படத்துல முக்கிய பிரபலங்கள் யாரும் சாகல. அந்த இடத்துல அவங்களுக்கான பாட்டும் வைக்கலாம். இன்றைய சமூக நிலை டிவி காட்சிகள் எப்படி பயன்படுத்தப்படணுங்கிறத தோலை உரித்து காட்டுகிறது இந்த kavan படம். மற்றும் TR Pandiraj போன்ற சீனியர் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாம புதுமுக நடிகர்களை கூட சிறப்பா பயன்படுத்தியிருக்கு இந்த படம். மொத்தத்துல kavan படம் ABC என்று அனைத்து தரப்பு ஆடியன்ஸோட மனநிலையும் குறிப்பாத்து அடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.